தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إذا أصاب أحدكم عرجة بأرض فلاة فلينادي أعينوا عباد الله. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் ரஹ்மத்தும் மகுஃபிரத்தும் நம் அனைவர் மீதும் வந்து சேரட்டுமாக. நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழ வேண்டும், ஈமானோடும் இறை அச்சத்தோடும் வாழ வேண்டும் என்று ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் வசியத்து செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பூமா நபியின் புனித மீலாதை முன்னிட்டு அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் வட்டாரம் நடத்தும் மீலாது விழா மற்றும் அகீதா இந்த மாநாட்டிலே என்னை பங்கு பெறச் செய்து மார்க்கத்தினுடைய சத்திய கருத்துக்களை உங்களிடத்தில் எடுத்துரைப்பதற்கும் கேட்பதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த ஜமாத்துல் உலமா நிர்வாக பெருமக்கள், உலமா பெருமக்கள் எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன். அல்லாஹு தாலா ஈருலகிலும் சிறந்த உயர்ந்த நற்கூலிகளை உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த அகீதா மாநாடு, அதில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு வசீலா இஸ்திகாசா என்கிற ஒரு அழகான ஒரு தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. காலத்திற்கு அவசியமான தலைப்பும் கூட. காரணம் என்னவென்றால், இந்த நிகழ்வு, இந்த விழா சுன்னத்துல் ஜமாஅத் ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாக நடத்தப்படுகிற ஒரு விழா, ஒரு மாநாடு. அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் என்கிற பெயரிலே இன்று சுன்னத் வல் ஜமாஅத்திற்கு எதிரான பல கருத்துக்கள், கொள்கைகள் மக்களிடத்திலே பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் உண்மையான அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை என்ன, நம்பிக்கை என்ன என்பதை பற்றி தெளிவு ஏற்படுத்துவதற்காக இந்த மாநாடு நடத்தப்பட்டதிலே மிக பெரும் மகிழ்ச்சி. சில மாதங்களுக்கு முன்பாக திருச்சியில் நடைபெற்ற ஒரு மாநாட்டிலே, சுன்னத் வல் ஜமாஅத்து கொள்கை விளக்க மாநாடு என்கிற பெயரில் நடைபெற்ற ஒரு மாநாட்டிலே ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அந்த கேள்வியிலே ஜியாரத்து குறித்து ஒரு கேள்வி, அது குறித்து பல்வேறு பதில்கள் அங்கே பேசப்பட்டது. பல்வேறு பதில்களுமே சுன்னத் ஜமாத்து கொள்கைக்கு முரணான பதில்கள். அதில் ஒரு விஷயத்தை அந்த மாநாட்டிலே பதிவு செய்யப்படுகிறது. என்ன பதிவு செய்யப்படுகிறது என்றால், இன்று ஜியாரத் என்கிற பெயரிலே இன்னைக்கு நடக்கிறது என்னென்று சொன்னா, அங்கு சென்று அவுலியாக்களிடத்தில், முன்னோர்களிடத்தில், நாதாக்களிடத்தில் உதவி தேடுறாங்க. இந்த மாதிரி உதவி தேடுறது சரியத்துல கூடாது. பேசப்பட்ட தகவல் சுன்னத்துல் ஜமாத்து கொள்கை விளக்க மாநாடு என்கிற பெயரிலே பேசப்பட்ட தகவலை நான் பதிவு செய்கின்றேன். ஜியாரத்துக்கு போறாங்க, ஜியாரத்துக்கு போய் அங்க போய் அவுலியாக்களிடத்திலே, முன்னோர்களிடத்திலே, நாதாக்களிடத்திலே உதவி தேடுகிறார்கள். இவ்வாறு உதவி தேடுறது கூடாது. நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவில் ஓதுகிறோம், பள்ளி வாசலில் தொழுகையில் ஓதுகிறோம், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். என்ன அர்த்தம்? உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்தில் மட்டுமே உதவி தேடுவோம். இய்யாக்க, உலமா பெருமக்கள் மாணவர்கள்லாம் இருக்கிறதுனால இந்த தகவலை சொல்கின்றேன். இய்யாக நஅபுது, நஅபுதுக்க அப்படின்னு சொன்னா உன்னை வணங்குகிறோம் அப்படின்னு அர்த்தம். இய்யாக நஅபுதுன்னா உன்னை மட்டுமே வணங்குவோம்னு அர்த்தம். நஸ்தஈனுக்க அப்படின்னு சொன்னா உன்னிடத்தில் உதவி தேடுகிறோம் அப்படின்னு அர்த்தம். இய்யாக நஸ்தஈன் அப்படின்னு சொன்னா உன்னிடத்தில் மட்டுமே உதவி தேடுகிறோம்னு அர்த்தம். வித்தியாசம் இருக்கிறது. ஆனா இங்க எப்படி பொருள் வழங்குறது அது தனி. ஆனா இங்க என்ன பேசப்படுகிறது அங்கே? இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவிலே உன்னை மட்டும் வணங்குவோம், உன்னிடத்தில் மட்டும் உதவி தேடுவோம் என்று சொல்லிவிட்டு பள்ளிவாசலுக்கு வெளியே வந்த உடனே இவர் எங்க போயிடுறாங்க? கபூர்ல போய் இறைநேசர்கிட்ட போய் உதவி கேட்கிறாங்க.
எல்லா நிலையிலும், பள்ளிவாசலில் மட்டுமல்ல, தொழுகையில் மாத்திரமல்ல, எல்லா நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் ஒய்யாக்க நஸ்தைன் தான் இருக்கணும். அல்லாட்ட மட்டும்தான் உதவி தேடக்கூடியதாக இருக்கணும், எல்லா நேரத்திலும் சரி அப்படின்னு பதிவு செய்கிறார்கள். அப்போ தொழுகையில அல்லாட்ட கேட்டுட்டு வெளியில வந்து இறைநேசர்கிட்ட போய் நீங்க கேட்கறீங்கன்னா இது கூடாது தானே? சரி, கூடாதுன்னு அதுக்கு என்ன பேர் கொடுக்கறது? சிறுக்குன்னு பேர் கொடுக்கணும், அப்படிதானே? சிறுக்குன்னு ஓப்பனா சொல்லல. அல்லாட்ட மட்டும்தான் கேட்கணும், அடியான்ட்ட கேட்க கூடாது. அடியான்ட்ட கேட்டா அதுக்கு என்ன பேரு? சிறுக்குன்னு தானே பேரு. அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்து கொள்கை விளக்க மாநாடு என்கிற பெயர்ல உண்மையான சுன்னத் வல் ஜமாத்துக்காரர்களை, அறிஞர்களை, பெருமக்களை, உலமாக்களை, பொதுமக்களை முஷ்ரிக்குன்னு பட்டம் கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் நடந்துச்சு, சரிங்களா? இந்த ஈயாக்க நஅபுது ஒய்யாக்க நஸ்தைனுக்கு என்ன அர்த்தம் என்பதை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து மாநாடு நடத்தியிருப்பாங்க, விழாக்கள் நடத்தியிருக்கிறாங்க. அந்த விழாக்கள்லாம் நடத்தும் போது யார்ட்டையுமே உதவி கேட்கல, யார்ட்டையுமே உதவி கேட்கலங்க, அப்படி நம்ம நம்பணும், சரிங்களா? வசூல் பண்ணுவாங்களா இல்லையா? யார்ட்டையுமே வசூல் பண்ணல, யார்ட்டையும் உதவி கேட்கல. ஈயாக்க நஅபுது ஒய்யாக்க நஸ்தைன் அது மட்டும்தான், சரிங்களா? மதரசாக்கள் நடத்துறமா இல்லையா? யார்ட்டையுமே வசூல் பண்ணல, யார்ட்டையுமே உதவி கேட்கல. ஈயாக்க நஅபுது ஒய்யாக்க நஸ்தைன் மட்டும்தான். பள்ளிவாசல் உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு கிடையாதுங்க. இந்த மாதிரி மாநாடு நடத்துனாங்களா இல்லையா அவங்கள்ட்ட? அப்ப அது என்ன பொருள் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சிந்தனைக்காக ஒண்ணு சொல்றேன். உங்க சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆதாரமா கொடுத்தாங்களா இல்லையா? அதே சூரத்துல் ஃபாத்திஹால முதல் ஆயத்து என்ன? பிஸ்மில்லா விட்டுருவோம், பிஸ்மில்லா தவிர்த்து பேசுவோம். முதல் ஆயத்து என்ன? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த ஆயத்தை அவங்களுக்கு மறுப்புங்க. அல்ஹம்துலில்லாஹ்னா என்ன அர்த்தம்? புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே, அதானே? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. மாணவர்களும் இருக்கிறனால விளக்கம் சொல்றேன். அல்ஹம்துலில்லாஹ் அலிஃப் லாம் இஸ்திக்ராக் அப்படிம்பாங்க. இஸ்திக்ராக்னா என்ன? எல்லாம் அப்படின்னு அர்த்தம். அல்ஹம்து அப்படின்னா என்ன? எல்லா புகழும் அப்படின்னு அர்த்தம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான், மத்த யாருக்கும் புகழ் இல்லை. கருத்து வருதா? வருதா இல்லையா? அதனால யாரையும் புகழக்கூடாதுன்னு அர்த்தமா? அங்க எப்படி புரியணும்? அங்க புரியுதமா இல்லையா? அங்க எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் என்று கருத்து வருது. ஆனா எப்படி புரியணும்? அங்க கரெக்டா புரிஞ்சிடுறாங்க. ஏன்னா நமக்கு புகழ் வரணுமா இல்லையா? நம்மள யாராவது திட்டினா கோவம் வந்துருமே. இல்ல, அப்போ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா சொல்லி இருக்கிறான், அதுக்கு அர்த்தம் இப்படி புரியணும், அதுக்கு அர்த்தம் அப்படி புரியணும் அப்படின்னு விளக்கு அங்க வருது தானே. ஒய்யாக்க நஸ்தைன்னு வரும்போது அங்க இறைவன் எந்த கருத்தில் சொன்னான்? மத்த ஆயத்தை பாருங்க. இறைவன் எந்த கருத்தில் சொன்னான்? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி விளக்கத்தை பாருங்க. இறைவனுடைய மத்த ஆயத்தையும் பார்க்கறது இல்ல, இறை தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி மத்த விளக்கத்தையும் பார்க்கறது இல்ல. அங்க மட்டும் என்ன ஒரு சுன்னத் ஜமாத் அறிஞர்களை, உலமாக்களை, பொதுமக்களை காஃபிராக்கிறதுக்கு, முஷ்ரிக்காக்கிறதுக்கு பள்ளிவாசலிலே தொழுகையிலே கேட்கிறோமா இல்லையா? வெளியில வந்து கேட்டுட்டா சிறுக்கு. எதுக்கு சிறுக்காக்குறதுக்கு, குஃபுராக்குறதுக்கு, குஃபுர் ஃபத்வா கொடுக்கறதுக்கு எதுக்கு இந்த மாதிரி கேட்கிறேன்? இது சாதாரண விஷயம் இல்லையா? அதாவது ஒரு ஆளை பார்த்து முஷ்ரிக்குன்னு சொல்றது சின்ன விஷயமா பெரிய விஷயமா?
இதை நான் பேசிட்டேன் ஒரு தடவை மெட்ராஸில் வந்து இதுக்கு மறுப்பு பேசிட்டேன், ஜியாரத்து பேசிட்டேன். அவங்களுக்கு கோவம் வந்துட்டுங்க, கோவம் வந்துட்டு அது எப்படி எங்களுக்கு மறுப்பு பேசலாம்? ஏங்க எங்களை பார்த்து முஷ்ரிக்குன்னு சொல்லியிருக்கீங்க, நாங்கள் மறுப்பு கொடுக்காம என்ன செய்யறது? ஒரு ஆள் தொடங்கி வைக்கிறாங்கன்னா தொடங்கி வச்சவங்களுக்கு மறுப்பு கொடுக்கணுமா இல்லையா? நம்மை பார்த்து முஷ்ரிக் என்று சொன்னவர்களுக்கு நாம் அதற்கான பதிலை கொடுக்கின்ற பொழுது அந்த பதில் உங்களுக்கு வலியை தருகிறது என்றால், வேதனை தருகிறது என்றால், நீங்க தொடங்கி வச்சீங்களே எல்லாத்தையும் முஷ்ரிக்குன்னு தொடங்கி வச்சீங்களே, அப்ப அது என்ன சும்மா பாராட்டு பாராட்டு பத்திரமா அது? நீங்கள் எங்களுக்கு கொடுக்கின்ற பாராட்டு பத்திரமா அது? நாங்க அப்படி சந்தோஷத்துல மனம் குளிர்ந்து போறதுக்கு சின்ன விஷயம் இல்லை. சரி, விஷயத்துக்கு இப்ப நான் வர ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில், சுன்னாவின் அடிப்படையில் வசீலா இஸ்திகாசா, அதை பத்தி சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் விளக்கிடுறேன். ஒரு முக்கியமான ஒரு டாபிக், ஒரு தலைப்பா இருந்தாலும் கூட எந்த அளவுக்கு எளிமையாக உங்களிடத்தில் கொண்டு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்றேன். அதாவது வசீலா பொதுவாக எளிமையாக புரியுமாறு சொல்றதா இருந்தா ஒரு துணை சாதனம் அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு பொருளை அடைவதற்கு, ஒரு நோக்கத்தை அடைவதற்கு ஏதாவது ஒரு சாதனம் தேவைப்படுது. அந்த சாதனத்துக்கு நீங்க வசீலான்னு கற்பனை பண்ணி வச்சுக்கோங்க. உதாரணமாக இப்ப நீங்க பள்ளிவாசலுக்கு வந்திருக்கீங்க, வீட்டுல இருந்து அல்லது வெளியூர்ல தூரத்துல இருந்து பள்ளிவாசலுக்கு வந்திருக்கீங்க. இந்த இடத்துக்கு நடந்து வந்தீங்களா அல்லது வாகனத்துல வந்தீங்களா? வாகனத்துல வந்தீங்க. இது நீங்க நடந்து வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க நோக்கத்தை அடையிறதுக்கு நேரமாகும். அதே இது வாகனத்துல வந்தீங்கன்னு சொன்னா உங்க நோக்கத்தை அடையிறது கொஞ்சம் வேகமா இருக்கும். அதுதானே, சீக்கிரமா உங்க நோக்கத்தை அடைஞ்சிடலாம். அப்போ உங்களுடைய நோக்கத்தை விரைவாக அடைவதற்கு உங்களுக்கு ஒரு சாதனம் தேவைப்படுகிறது. தேவைப்படுதா இல்லையா? தேவைப்படுது. அதே போல இறைவனிடத்திலே நம்மளுடைய நோக்கம் விரைவாக நாம் பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு ஒரு சாதனம், அது அரபியில வசீலா, ஒரு வசீலா தேவைப்படுகிறது. அந்த வசீலா எப்படியெல்லாம் இருக்கலாம்? நாம் செய்கின்ற நல் அமல்களை அல்லாஹ்விடத்துல சாதனமாக காட்டி, இறைவா நான் செய்கின்ற நல் அமல்களின் பொருட்டால் என்னுடைய துஆவை அங்கீகரிப்பாயாக, என் தேவைகளை நீ நிறைவேற்றி தருவாயாக என்று கேட்கலாம். அப்ப நல் அமல் வசீலா. அதே போன்று நல் அடியார்கள் வசீலாவாக ஆக்கியும் கேட்கலாம். இறைவா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால், இறை நேசர்களின் பொருட்டால், நல்லடியார்களின் பொருட்டால் எங்களுடைய தேவையை நீ நிறைவேற்றி தருவாயாக. நல் அடியார்களை வசீலாவாக ஆக்கலாம். நல்லடியார்களை வசீலாவாக ஆக்குறது அப்படின்னு சொன்னா இப்படியும் ஆக்கலாம். அல்லது நல்லடியார்களை அழைத்து, அந்த நல்லடியார்களை அழைத்து, இறை நேசர் அவர்களே அல்லது மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள், எங்களுடைய தேவை நிறைவேறுவதற்கு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மன்றாடுங்கள் அப்படின்னு கேட்கலாம். வேற எப்படி கேட்கலாம்? நேரடியாகவே இறை தூதர் அவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நல்லடியார்களே எங்கள் தேவையை நீங்கள் நிறைவேற்றி தாருங்கள் என்றும் கேட்கலாம். இது எப்படியெல்லாம் வருகிறதுன்னு சொல்றேன். ஒவ்வொன்றுக்கும் ஆதாரம் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து நம்ம தெளிவுபடுத்துவோம். சரிங்களா? அப்போ எப்படி இந்த இது எல்லாம் வசீலா தான், பேரை கொஞ்சம் வித்தியாசப்படுத்திக்குவோம். நேரடியாக நம்ம வலிமார்களை இறை நேசர்கள் அழைக்கின்ற பொழுது இஸ்திகாசா என்று அடையாளப்படுத்துவதற்காக பேர் கொடுத்துக்கிறோம். அனைத்தும் வசீலாவினுடைய ஒரு பகுதி தான். அப்போ நல் அமல்கள் வசீலா, நல் அடியார்கள் வசீலா. அந்த நல்லடியார்களின் பொருட்டால் கேட்கிறோமா இல்லையா? அப்படியும் நல்லடியார் வசீலாவாக வரலாம். அல்லது நல்லடியார்களை அழைத்து நல்லடியார்களே அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக மன்றாடுங்கள், துஆ செய்யுங்கள் என்று கேட்கலாம். நல்லடியார்கள் வசீலா தான். அல்லது அதே நல்லடியார்களை அழைத்து நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் என்றும் கேட்கலாம். நல்லடியார்கள் வசீலா தான். இந்த நல்லடியார் வசீலாங்கிற அடிப்படையில பல வகையா பிரிக்கலாம். இதுல நல்லடியார்கள் நேரடியாக அழைக்கிறோமா இல்லையா, அதை தனித்து அடையாளப்படுத்தி காட்டுவதற்கு இஸ்திகாசான்னு சொல்றோம். ஆக எல்லாமே எதுல வந்துரும்? வசீலாக்குள்ள வந்துரும். வசீலாவின் வகைகள் தான். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு வந்து சுன்னத்து, அதாவது நம்ம அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் தூய கொள்கை இருக்குதா இல்லையா? இந்த கொள்கைக்கு முரண்பட்டவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த கொள்கைக்கு முரண்பட்டவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அதாவது நல்லமல் வசீலா எல்லாரும் ஏத்துக்கிறான். நல்லமல் வசீலா, நம்ம செஞ்ச நல்ல அமல்களை அல்லாஹ் இடத்துல எடுத்து சொல்லி, யா அல்லாஹ் நான் இந்த நல்ல அமல் செஞ்சிருக்கிறேன், இதன் பொருட்டால் என் துவாவை ஏத்துக்க, இதன் பொருட்டால் என் காரியத்தை நிறைவேற்றித்தான், இதன் பொருட்டால் எனக்கு என்னுடைய தேவைகள் நிறைவேற்றித்தான்னு கேட்கிறமா இல்லையா? இதை எல்லாரும் ஏத்துக்கிறான். அது எந்த கொள்கையில் இருந்தாலும் சரி ஏத்துக்கிறான். சரிங்களா? இப்ப நல்லடியார் வசீலான்னு வருது பாருங்க, அங்கதான் பிரச்சனையே. இந்த நல்லடியார்கள் வசீலான்னு வரும்போது நல்லா கவனிங்க, நல்லடியார்கள் வசீலான்னு வரும்போது இதுல சுன்னத் ஜமாத்துக்கு எதிரானவர்கள் சொல்றோமா இல்லையா? தூய்மையான சுன்னத் ஜமாத்து. அப்ப இப்ப அதே மாதிரி சொல்ல வேண்டியதாகி போச்சு, தூய்மையான சுன்னத்துல் ஜமாத்து அப்படின்னு சொல்ற நிலைக்கு தள்ள போட்டுட்டோம். சரிங்களா? அப்ப தூய்மையான அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கிறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா என்ன பண்றாங்க? வஹாபின்னு சொல்றோமா இல்லையா? டைரக்டாவே நம்ம வஹாபி வஹாபின்னு சொல்றோமா இல்லையா? அவன் சொல்றான், ஆஹ கூடாது, நல்லடியார்களை வசீலாக்கணும் சிறுக்கு, நல்லடியார்களை வசீலாக்கணும் சிறுக்கு. இது யாரு? நம்ம டைரக்டா இது வரைக்கும் வஹாபி வஹாபின்னு சொல்றோமா, அந்த கூட்டம் சொல்லுது. சரி, இன்னும் சில பேரு நாங்களும் சுன்னத்துல் ஜமாத்து தாங்க அப்படின்னு சொல்றாங்களே இல்லையா? அப்படி ஒரு கூட்டம். அந்த கூட்டம் என்ன சொல்லுது? நீங்க கபூர்ல போய் இறை நேசர்களை அழைத்து அவர்களிடத்தில் உதவி கேட்டால் அது சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு முரண், அது ஈயாக்க நாற்பது ஒய்யாக்க நஸ்தஈனுக்கு முரண் அப்படின்னு சொல்லி முஷ்ரிக்காக்குற கூட்டமும் இருக்குது. ஆக மொத்தம் நல்லடியார்கள் வசீலா அப்படின்னு வந்துட்டா நமக்கு எதிராக தான் எல்லாரும் இருக்கிறாங்க.
விளங்குச்சுங்களா? அதாவது நமக்கு அப்படின்னு சொன்னா தூய அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைக்கு எதிராகத்தான் எல்லாரும் இருக்கிறாங்க. இப்போ நீங்க டிஎன்டிஜே எடுத்துக்கோங்களேன். இந்த டிஎன்டிஜே கூட்டம் வந்து இணை வைத்தல் பெரும்பாவமே அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. இணை வைத்தல் பெரும்பாவமே அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல நல்லடியார்களை வசீலாவாக்குறத சிறுக்குன்னு கொண்டு வரான். நல்லடியார்களை வசீலாவாக்குறது சிறுக்கு. எப்படி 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 கொண்டு வரான் பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல வந்து யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வப்தகு இலைஹில் வஸீலத வஜாஹிது ஃபீ சபீலிஹி லஅல்லக்கும் துஃப்லிஹூன் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அல்லாஹ்வை நெருங்குவதற்கு நீங்கள் வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வினுடைய பாதையிலே அறப்போர் புரியுங்கள், நீங்கள் வெற்றி பெறலாம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? இந்த ஆயத்து வசீலாக்கு சான்று தானே. நீங்க அல்லாஹ்வை நெருங்குவதற்கு உங்கள் நோக்கத்தை அடைவதற்கு வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹ் தானே குர்ஆன்ல சொல்றான். இந்த ஆயத்தை கொண்டு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்விடத்துல வசீலா தேடுங்கள் என்றால் அதன் பொருள் என்ன? வந்துட்டாங்க குழப்பறதுக்கு. நம்ம தெளிவா விளங்கி இருக்கிறோம், குழப்பத்துக்கு வந்துட்டான். எப்படி? அல்லாஹ்விடத்தில் வசீலா தேடுங்கள் என்றால் அதன் பொருள் என்ன? அல்லாஹ்வின்பால் நெருங்குவதற்கான சாதனங்களை தேடுங்கள் என்பதாகும். அல்லாஹ்வின்பால் நெருங்குவதற்கான சாதனங்களை தேடுங்கள் என்பது பொருளாகும். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம என்ன செய்யணும்? நல் அமல்கள் செய்து அதை வசீலாவாக ஆக்க வேண்டும். நல்லடியார்கள் வசீலா அல்ல. பதிவு செய்யறாங்க. பதிவு செய்யறது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அந்த ஆயத்துல என்ன சொல்றான் பாருங்க. அந்த ஆயத்தை சான்று யா ஐயுஹல்லதீன ஆமனூன்னு அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். அந்த ஆயத்தை அப்படித்தானே ஆரம்பிக்கிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனூ என்ன அர்த்தம்? ஈமான் கொண்டவர்களே. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வை அஞ்சுங்கள்ங்கிறான். சொல்றானா? அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்விடத்துல நீங்கள் வசீலா தேடுங்கள்ங்கிறான். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வுடைய பாதையிலே அறப்போர் புரியுங்கள்ங்கிறான். ஒரு நாலு விஷயம் பேசுறானா? இந்த ஆயத்தை அப்படியே கொண்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, யா ஐயுஹல்லதீன ஆமனூன்னு அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். ஆரம்பிச்சிட்டானா? அந்த ஈமான் கொண்டவர்களே என்கிற அந்த வசனத்துல நபியும் அடங்குவார்களா இல்லையா? நபியும் அடங்குவார்கள் தானே. சரி, அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அடுத்து? அல்லாஹ்வை அஞ்சுங்கள்னு சொல்றான். அல்லாஹ்வை அஞ்சுங்கள் என்கிற அந்த சொல்லுல, அந்த உத்தரவுல நபியும் அடங்குவார்களா இல்லையா? அடங்குவார்கள். வப்தகு இலைஹி அல் வசீலா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே வசீலாவே தேடுங்கள் அல்லாஹ் உத்தரவு போடுறான். அந்த உத்தரவிலே நபியும் அடங்குவார்களா இல்லையா? அடங்குவார்கள். சரிங்களா? அப்படி கொண்டு வந்துட்டு நீங்கள் நல்லடியார்கள் வசீலா என்று இந்த வசனத்திற்கு விளக்கம் தந்தால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த உத்தரவு வருகிறது. அப்ப முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை கொண்டு வசீலாவை தேடினார்கள்?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நல்லடியாரை கொண்டு வசீலா செய்யணுமா இல்லையா? நல்லடியார் வசீலா என்று சொன்னால் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்கிற ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வுடைய தூதர் வருவாங்க. அல்லாஹ்வை அஞ்சுங்கள் என்கிற உத்தரவுல அல்லாஹ்வுடைய தூதர் வருவாங்க. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் வசீலா தேடுங்கள் என்கிற உத்தரவுல அல்லாஹ்வுடைய தூதர் வருவாங்க. நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் அறப்போர் செய்யுங்கள் என்கிற உத்தரவுல அல்லாஹ்வுடைய தூதர் வருவாங்க. எல்லாத்திலும் வருவாங்க தானே. அப்ப அல்லாஹ்விடத்திலே வசீலா தேடுங்கள் என்றால் நல்லடியார்கள் தான் வசீலா என்று நீங்கள் முடிவெடுத்தால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த ஆயத்துக்குள்ள கட்டுப்படுவார்களா இல்லையா? அவர்களும் அல்லாஹ்விடத்தில் வசீலா தேடணுமா இல்லையா? அவர்கள் அல்லாஹ்விடத்தில் வசீலா தேடும் போது நல்லடியார்களை வசீலாவாக்கணுமா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரை வசீலாவாக்குனாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நல்லடியாரை வசீலாவா ஆக்கல அப்படின்னு சொன்னா இந்த ஆயத்துக்கு நபி முரண்படுறாங்கன்னு அர்த்தம். பாருங்களேன் எப்படி எல்லாம் கொண்டு போறான் பாருங்களேன். இந்த ஆயத்துக்கு நபி என்ன செய்யறாங்க? முரண்படுறாங்க. சஹாபா பெருமக்கள் எந்த நல்லடியாரை வசீலாவாக்கினார்கள்? அவர்கள் இந்த நல்லடியாரை வசீலாவா ஆக்கல அப்படின்னு சொன்னா சஹாபாக்கள் எல்லாம் இந்த ஆயத்துக்கு முரண்படுகிறார்கள். எனவே நாங்கள் சொல்கிறோம் நல்லடியார் வசீலா கிடையாது அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறானோ. வச்சுட்டு என்ன சொல்றான்? நல்லடியார் வசீலான்னு சொன்னா சிறுக்கு, சிறுக்கு ஃபத்துவா குஃபுர் ஃபத்துவா ஒரு கூட்டத்துக்கு ரொம்ப ஈஸி, சரிங்களா? நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மேல ஒரு நபர் இருக்கிறாங்களான்னு கேட்கிறோம். அவங்களுக்கு மேல ஒரு நபர் இருக்கிறாங்களா? உலகத்திலேயே அல்லாஹ்வுடைய படைப்புகளிலே மிக சிறந்தவங்க யாரு? மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நல்லடியார் வசீலான்னு சொன்னா சலதாசன் அவங்களே போதும், அவங்க துவா கேட்டாலே போதும், அவங்களே ஒரு வசீலா தான், சரிங்களா? அவங்க தாத்தே போதும், பெருமான சாச கையேந்தினாலே போதும். அவங்க இன்னொரு நபரை கொண்டு வசீலா தேடணும் அவசியம் கிடையாது தான். அவசியம் இருக்குதா பெருமான சலாச அவங்களுக்கு? இல்ல, இல்ல தானே. சரி, ஆனாலும் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவின் சிகரம், பணிவின் உச்சம் என்கிற காரணத்தினால் இந்த உம்மத்திற்கு வழிகாட்டுகிறார்கள். நல்லடியார்களும் வசீலா. நான் அல்லாஹ்வுடைய படைப்புகளில் மிக உயர்ந்தவனாக இருந்தாலும் நான் வசீலா செய்யறேன் பாருங்கன்னு சாசம் காட்டுறாங்க. எப்படி காட்டுறாங்க? தப்ரான்ல ஒரு ஹதீஸ் வருது. மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்தெடுத்த தாய் ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தான உடனே பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாயாரை சந்திக்க வராங்க. அவங்க தலைமாட்டு பக்கத்துல உட்கார்றாங்க. உட்கார்ந்து மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையோடு, ரஹிமகில்லா யா உம்மி, என் அருமை தாயாரே, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டுமாக. குந்தி பஅத குந்தி உம்மி பஅத உம்மி, என்னை பெற்றெடுத்த அன்னைக்கு பிறகு தாங்கள் தான் எனக்கு அன்னையாக தாயாக இருந்தீர்கள். தஜூஈன ஓ துஷ்பிஈனி, நீங்கள் பசித்திருந்து எனக்கு உணவளித்தீர்கள், நீங்கள் பசித்திருந்து எனக்கு உணவளித்தீர்கள். ஒ தஅரைன ஒ தக்சூனனி, நீங்கள் ஆடை இல்லாமல் கிழிந்த ஆடையை அணிந்தீர்கள், ஆனால் எனக்கு ஆடைகளை அணிந்து அழகு பார்த்தீர்கள். ஓ தம்னஈன நஃப்ஸகி தய்யிப தஆம், ஓ துத்இமீனி, உங்களுக்கு அழகான உணவுகள் கிடைத்தும் அந்த உணவுகளை எல்லாம் நீங்கள் உட்கொள்ளாமல் அந்த உணவை எனக்கு தந்து என் பசியை போக்கி என்னை அழகாக பாராட்டி சீராட்டி வளர்த்தீர்கள். துரீதீன பிதாலிகி வஜ்ஹல்லா வத்தாரல் ஆஹிரா, என்னை இந்த அளவுக்கு அழகாக பார்த்து கொண்டீர்களே, அழகாக வளர்த்தீர்களே, இதனை எதனால? இதன் மூலமாக நீங்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடினீர்கள், மறுமையை நாடினீர்கள். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும், மறுமை கிடைக்க வேண்டும் என்கிற அழகான அந்த எண்ணத்தின் காரணத்தினால், நிய்யத்தின் காரணத்தினால் நீங்கள் எல்லா கஷ்டமும் பட்டீங்க. எனக்கு நீங்க சுகத்தை மட்டுமே கொடுத்தீங்க. தலைமாட்டு பக்கத்துல உட்கார்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையோடு சொல்லிவிட்டு என்ன சொல்றாங்க, இந்த அம்மாவை குளிப்பாட்டுங்கிறாங்க. குளிப்பாட்டும் போது கடைசியா தண்ணி ஊத்துவாங்களே இல்லையா, அப்படி தண்ணி ஊத்தும் போது மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தண்ணி நான் ஊத்துவேன்னாங்க. அந்த தண்ணீரை நான் ஊத்த, தான் கைப்பட்ட தண்ணிங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான கரம் பட்ட நீர் யார் மேல படுது? ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா. அடுத்து என்ன பண்ணாங்க தெரியுமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஹதீஸ்ல சும்ம ஹலஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமீஸஹு ஃபஅல்பஸஹா இய்யாஹு. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மேனியில் இருந்த சட்டையை கலட்டி அந்த சட்டையை தனது தாயார் ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அணிவித்தார்கள். தன் மேல பட்டிருந்த ஆடைய வசீலாவா இல்லையா? நபியினுடைய கரம் பட்ட நீர் அவங்க மேல பட வைக்கிறாங்க. நபி வசீலாவா இல்லையா? இல்லாட்டா ஏன் அந்த தண்ணி அவங்க ஊத்தணும்? தான் உடம்பில் ஒட்டி இருந்த ஆடையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு அணிவிக்கிறாங்க? தன் தாயார், வளர்த்த தாயாருக்கு அணிவிக்கிறாங்க. வசீலாவா இல்லையா? தன் உடம்பில் பட்ட ஆடையை வசீலாவாக்குறாங்க, தன் கரத்தில் பட்ட நீரை வசீலாவாக்குறாங்க மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த உடம்புல அந்த நபி மேல பட்ட ஆடையை உடுத்தின பிறகுதான் கஃபனை போத்தணும்னாங்க. ஏன்னா டைரக்டா கஃபன் அவங்க உடம்புல படக்கூடாது. டைரக்டா நேரடியா அவங்க உடம்புல எதுதான் படணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனியில் பட்ட முபாரக்கான அந்த ஆடை தான் பட வேண்டும். அடுத்து அந்த ஹதீஸ் ஃபுல்லா பாருங்களேங்க, வசீலாக்கு அவ்வளவு அவ்வளவு முக்கியத்துவங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு 3 சஹாபாக்களை அழைத்து குழி வெட்ட சொல்றாங்க. குழி வெட்டுங்கிறாங்க கபருக்கு. வெட்டும் போது கடைசி அடிப்பகுதி வருமா இல்லையா அடக்கம் பண்றதுக்கு? அந்த அடிப்பகுதி வரும்போது நீங்க வெட்டக்கூடாதுன்ட்டாங்க. அதை நான் தான் வெட்டுவேன்னாங்க. இறங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஃபரஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பியதிஹி, தன்னுடைய முபாரக்கான கரத்தால் அந்த அடியில வைக்க வேண்டிய அந்த குழியை தான் வெட்டுகிறார்கள். ஏன்? அந்த கை அதுல படணுமா? ஏன்னா அங்கதான் அவங்கள வைக்க போறோம் கபருக்குள்ள. மத்த கை படக்கூடாது, ஏன் கை படணும்? ஹஃபரஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பியதிஹி, தன்னுடைய கரத்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழியை வெட்டினார்கள். வெட்டினார்கள் மாத்திரமல்ல, வ அஹ்ரஜ துராபஹு பியதிஹி, தன் முபாரக்கான கரத்தால் அதுல கை அந்த மண் அள்ளி வெளியே போடுறாங்க. இப்ப நபியினுடைய கரம் அதுல பட்டுச்சா? பூமியில பட்டுச்சா? பட்ட பிறகு அடுத்து ஒண்ணு செய்றாங்க பாருங்க. ஃபலம்மா ஃபரக, குழி வெட்டி முடித்த பொழுது தஹல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபல்தஜஅ ஃபீஹி, அந்த கபருக்குள்ள இறங்கி அவங்க படுத்துக்கிட்டாங்க.
படுத்துட்டாங்கங்க கபருக்குள்ள. ஏன்னா அந்த இடத்துல தன் தாயாரை படுக்க வைக்கணும். அப்ப மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனி பட்ட இடத்தில் தான் யார் படுக்கணும்? அவங்களை வளர்த்த அன்னை படுக்க வேண்டும். எவ்வளவு எவ்வளவு வசீலா பாருங்களேன், நபியோட மேனி பட்ட இடத்துல. ஏன்னா அப்படி படுத்த பிறகு மண்ணு தீண்டுமா கேட்கிறேன், கபரு நெருக்குமா கேட்கிறேன், கபூர்ல அதாப் வருமா கேட்கிறேன். நபியுடைய முபாரக்கான கரம் பட்ட பூமி எப்படி மண்ணு நெருக்கும், எப்படி அதாப் வரும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான மேனியில் பட்ட சட்டை அவங்க மேனியில் இருக்கும்போது எப்படி கபரு நெருக்கும், எப்படி அதாப் வரும்? அதுக்கு தான் இவ்வளவு ஆயத்தம். அதுக்கு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு மெனக்கெட்டு அந்த வேலை செய்யறாங்க. கபருக்குள்ளவே ஏன் படுக்கணும்? அவங்க மேனி அந்த மண்ணுல படணும், தரையில் படணும், அதுக்கு மேல அவங்க வந்து படுக்கணும். எப்படி கபரு நெருக்கும்? இவ்வளவு வேலை யாராவது செய்வாங்களான்னு கேட்கிறேன். ஸல்லல்லாஹு செய்யறாங்க. ஃபல்தஜஅ ஃபீஹி, அங்க போய் படுத்து விட்டு அதுக்கு கபரு உள்ள இருந்து அல்லாஹ்ட்ட துஆ கேட்கறாங்க. அல்லாஹுல்லதி யுஹ்யி வ யுமீத்து, அல்லாஹுல்லதி யுஹ்யி வ யுமீத்து. உலகத்தில் மனித இன, அதாவது உயிரினத்திற்கு உயிர் கொடுப்பவன், அதற்கு மௌத்து கொடுக்கக்கூடிய அல்லாஹ். வஹுவ ஹய்யுன் லா யமூத்து, அவன் எப்பொழுதும் உயிரோடு இருப்பான், மரணிக்க மாட்டான். அத்தகைய அல்லாஹ் இறைவா, இக்ஃபிர் லி உம்மி ஃபாத்திமா பின்த் அசத், என் வளர்த்த அன்னை ஃபாத்திமா பின்த் அசத் அவர்களை நீ மன்னிப்பாயாக. வலக்கின்ஹா ஹுஜ்ஜதஹா, அவர்களுக்கான ஆதாரத்தை நீ நினைவூட்டுவாயாக. கபருக்குள்ள கேள்வி வருமா இல்லையா? கேள்விக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? வலக்கின்ஹா ஹுஜ்ஜதஹா, அவர்களுக்கான ஆதாரத்தை நீ நினைவூட்டுவாயாக. வவஸ்ஸி அலைஹா முத்கலஹா, அவர்களை கபருக்குள்ள வச்சுட்டோம், அந்த கபரை நீ விசாலமாக்குவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சுட்டு துஆவை எப்படி முடிக்கிறாங்கன்னா, பி ஹக்கி நபியிக, இறைவா நான் இந்த துஆ கேட்டனே, உனது நபியினுடைய கண்ணியத்தின் பொருட்டால் நீ மன்னிப்பாயாக. யாரை வசீலாவாக்கிட்டாங்க? ஒரு நல்லடியாரை வசீலாவாக்க வேண்டும். நபி தன்னையே வசீலாக்கிட்டாங்கப்பா. சரி, இப்ப தன்னை வசீலாக்கிட்டாங்களா? நல்லடியார் வசீலாம் காட்டுறாங்களா? சரி, அடுத்து பணிவின் சேகரத்தை பாருங்க. பி ஹக்கி நபியிக்கன்னு சொன்ன பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, வல் அம்பியாஇ அல்லதீன மின் கபுலி, எனக்கு முன்பு சென்ற எல்லா நபிமார்களின் கண்ணியத்தின் பொருட்டால் என் தாயாரை நீ மன்னிப்பாயாக. பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க. என் கண்ணியத்தின், உனது நபியின் கண்ணியத்தின் பொருட்டால், எனக்கு முன்பு சென்ற எல்லா நபிமார்களின் கண்ணியத்தின் பொருட்டால் இறைவா என் தாயை பாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நீ மன்னிப்பாயாக என்று மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களே. இங்கே நன்கு கவனியுங்கள், இந்த நபியின் பொருட்டால், என் பொருட்டால் சொன்னாலே போதும் தான். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் சென்ற நபிமார்களுடைய கண்ணியத்தின் பொருட்டால் என்பதை சேர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா என்ன இது? பணிவின் சிகரம் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த உம்மத்துக்கு கத்து தராங்க நல்லடியார்கள் வசீலா. நீங்க துவா கேட்கும் போது இப்படி கேளுங்கன்னு கத்து தராங்க.
ஏன் முட்டாத்தனமான கேள்வி அது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆயத்தில் அடங்குவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நல்லடியாரை கொண்டு வசீலா கேட்டார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆயத்தின் பிரகாரம் வசீலா கேட்கவில்லை என்றால் அவர் இந்த ஆயத்துக்கு முரண்பட்டதாக ஆகிவிடுவார். எனவே இந்த ஆயத்துக்கு வந்து சரியான பொருள் கிடையாது. எனவே யார் நபிமார்களை வலிமார்களை என்ன செய்வாங்க, வசீலாவாக ஆக்குவார்களோ அவங்க முஷ்ரிக்கு காஃபிர். அப்ப நபி நீ என்ன சொல்ல போற? அட யாரு நபின்னு கேட்கிறேன். நீ பாட்டுக்கு சரியத்து ஷாரி யாரு, ஷாரி யாரு, சட்டம், மார்க்க சட்டத்தை உருவாக்கி நமக்கு தருபவர்கள் யார்?